ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இது மனமகிழ்ச்சியின் நாள். இதிலே மகிழ்ந்து களிகூர கடவோம். அந்த மனமகிழ்ச்சி நாளிலே கர்த்தர் உங்க குடும்பத்திலையும் உங்க வாழ்க்கையிலும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெருக பண்ணுவாராக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியா எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் 2வது வசனம். இப்படி செய்கிற மனுஷனும் இதை பற்றி கொண்டிருந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடி ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற மனுபுத்திரனும் பாக்கியவான். இங்கே நாம் வாசிக்கிறோம், இப்படி செய்கிற மனுஷனும். எப்படி செய்கிற மனுஷன்? முதலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. இப்படி செய்கிற மனுஷனும். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை பாருங்கள். நீங்கள் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள். நியாயம் என்றால் என்ன? இந்த வேத வசனம் தான் நியாயம். வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். மோசே வந்து கர்த்தருடைய வார்த்தைகள் யாவையும் நியாயங்கள் யாவையும் ஜனங்களுக்கு அறிவித்தான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஏக சத்தமாய் கர்த்தர் அருளின எல்லா வார்த்தைகளின்படியையும் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள். அங்கே நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தைகள் யாவையும் நியாயங்கள் யாவையும் ஜனங்களுக்கு அறிவித்தான். அப்படின்னா என்ன? கர்த்தருடைய வார்த்தை நியாயங்கள் ரெண்டும் ஒண்ணு தானே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, 21ஆம் அதிகாரத்திலிருந்து நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, 20ஆம் அதிகாரத்துல அவர்களுக்கு 10 கட்டளைகளை எழுதி கொடுக்கிறார். 21ஆம் அதிகாரத்துல மேலும் நீ அவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய பிரமாணங்களாவன அப்படின்னு சொல்லிட்டு 24ஆம் அதிகாரம் வரைக்கும், அதாவது 23ஆம் அதிகாரத்தின் கடைசி வரைக்கும் அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை அங்கே சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை எல்லாம் மோசே வந்து ஜனங்களுக்கு அறிவித்தான் அப்படின்னா, அங்க நீங்க 21ஆம் அதிகாரத்திலிருந்து வாசிச்சு பார்ப்பீங்க அப்படின்னா, இதை செய்யாத, இதை செய், இப்படித்தான் நீ வாழணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை அங்க எழுதி கொடுத்திருக்கிறார். ஆனா ஆங்கில வேதாகமம் இந்த நியாயம் அப்படிங்கிறத ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி எழுதி இருக்கிறது. ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா என்ன? நியாய தீர்ப்பு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை நியாயம் தீர்க்கிறதான வார்த்தைகள். அதாவது இங்க நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, இதை இப்படி செய், இப்படி செய்யாத அப்படித்தான் கர்த்தர் சொன்னாரே ஒழிய, நீங்க பின்னாடி உபாகமம் வரைக்கும் நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா இந்த 3 அதிகாரத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகளை நீ செய்யாம விட்டுட்டேன்னு சொன்னா நான் உன்னை இப்படி தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, அதனாலதான் இந்த வார்த்தைகளுக்கு நியாயங்கள் என்கிறதான ஒரு பதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நியாயங்களை கை கொண்டு நீதியை செய்யுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி செய்கிற மனுஷன் பாக்கியவான். அடுத்தது நம்ம பார்க்கிறோம், ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்கிற மனுஷன் பாக்கியவான். அடுத்ததா சொல்றாரு, ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி ஆசரித்து அப்படின்னு நம்ம அங்க வாசிக்கிறோம். அப்படின்னா பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்னைக்கு தான் நல்லா வீட்டெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்புறம் நாமளும் நல்லா குளிச்சுட்டு அப்புறம் சர்ச்சைக்கு வர்றது, அதுதான் பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி பரிசுத்தத்தோடு ஆராதிக்கிற அனுபவமா? இல்லை. நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு நியமத்தை கர்த்தர் வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 8 முதல் 11 வசனங்களிலே இப்படி வாசிக்கிறோம். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக, 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. 7ஆம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நீயானாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரனானாலும் உன் வேலைக்காரியானாலும் உன் மிருக ஜீவனானாலும் உன் வாசல்களில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். கர்த்தர் 6 நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்க நம்ம வாசிக்கிறோம், ஓய்வு நாளை கர்த்தர் பரிசுத்தமாக்கி இருக்கிறார். அதனால நம்ம பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடாது. எப்படி பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடாது? 10ஆம் வசனத்துல சொல்லப்பட்டது போல ஒரு வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. இன்னும் ஒரு படி மேல போய் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 14-15 வசனங்கள்ல நம்ம இப்படி வாசிக்கிறோம். ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக, அது உங்களுக்கு பரிசுத்தமானது. அதை பரிசுத்த குலைச்சல் ஆக்குகிறவன் கொலையுண்ண கடவன். அதிலே வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும் தன் ஜனத்தின் நடுவில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். 6 நாளும் வேலை செய்யலாம், 7ஆம் நாளோ வேலை ஒழிந்திருக்கும் ஓய்வு நாள். அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் எவனும் கொலை செய்யப்பட வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமா இன்னும் இந்த வசனத்தை வாசிச்சுட்டு சிரிக்கிறதா அழுகிறதான்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு நாம துணிகரமா கர்த்தருடைய நாளை துச்சமா நினைச்சிட்டு நம்முடைய வேலையை சாதாரணமா செய்யற அளவுக்கு நம்ம துணிஞ்சிட்டோம் பிரியமானவர்களே. அதுவும் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வராம நம்ம இஷ்டமானபடி சொந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு, அதுவும் திருமண நிகழ்ச்சிகள், நல்ல காரியங்கள், இன்னும் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு ஆண்டவரே ஃப்ரீயா இருக்க அன்னைக்கு உண்மை நான் தேடுறேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஆயிப்போச்சு. ஆண்டவர் ஏதோ கிருபையின் காலத்துல நம்மளை வச்சிருக்கிறதுனாலதான் நம்ம ஜீவனோடு இருக்கிறோம். ஒருவேளை இன்னும் அந்த நியாயப்பிரமாணத்தின் நாட்களே நாம் வாழ்வோமே ஆனால் நம்மளாம் உயிரோட இருப்போமானே எனக்கு தெரியல. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம சற்று யோசித்து பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகமா தியானிச்சோம் அப்படின்னு சொன்னா, ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இப்படி எழுதுகிறார். 58ஆம் அதிகாரம் 13-14 வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாய் ஆனால். இங்க நம்ம வாசிக்கிறோம், இஷ்டமானதை செய்யாதபடி. இஷ்டமானதை செய்யாதனா என்ன? அன்னைக்குதான் நமக்கு பிடிச்சதெல்லாம் செய்யாதபடி. மேக்சிமம் நீங்க பாத்தீங்கன்னா எங்க திருநெல்வேலி சைட்லலாம், நாங்க இருக்கிற பகுதியில் திருநெல்வேலி சிட்டிக்குள்ள எப்படி எனக்கு தெரியாது, நான் வாழ்ந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லார் வீட்லயும் இட்லி தோசையா இருக்கும், அல்லது பணியாரம் பலகாரம் என்ன செய்யணுமோ அன்னைக்கு தான் செய்வாங்க. இஷ்டமானதை செய்வாங்க. இஷ்டமானதை செய்யாதபடி நீங்க வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆனா ஞாயிற்றுக்கிழமை தான் அவங்க இஷ்டமானதை செய்வாங்க. இவங்க ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவங்க. ஆனா அதுக்கு அடுத்து பாருங்க, உன் காலை விலக்கி. அப்போ நம்ம இஷ்டமானதை செய்யறதுக்கு கூட கொஞ்ச தூரம் நம்ம என்ன செய்யக்கூடாதான், போகக்கூடாதான். ஓய்வு நாள் பிரயாண தூரம்னு ஒண்ணு வேதத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அவ்வளோ தூரம் தான் நம்ம என்ன செய்யணும், போகணும். அப்ப இஷ்டமானதை ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா அன்னைக்குதான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறது, அன்னைக்குதான் யாரையாவது பாக்குறதுனா பாக்குறது, சொந்த பந்தங்கள்ல குழந்தை பிறந்திருந்தா அவங்கள போய் பாக்குறது, சிக்கானவங்கள போய் பாக்குறது, இதெல்லாம் தான் ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஃப்ரீயா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு இன்னைக்கு கிறிஸ்தவ உலகம் வந்து விட்டது. இது கர்த்தருடைய நாள், இது பரிசுத்தமான நாள் அப்படின்ற ஒரு எண்ணமே ஜனங்களுக்கு இல்லாம என்ன செஞ்சிச்சு, போயிருச்சு. நீங்க அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா, உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அன்னைக்குதான் இருக்கிற எல்லா துணியும் எடுத்து போட்டு துவைக்கிறது, அன்னைக்குதான் வீடெல்லாம் சுத்தம் பண்றது. அது வரைக்கும் இல்லாத அக்கறை, அந்த 6 நாளும் இல்லாத அக்கறை இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் வரும் பாருங்க. அன்னைக்கு எல்லாம் சுத்தம் பண்ணி, ஆனா சர்ச்சுக்கு வரும்போது நீட்டா குளிச்சு அது ஒரு பண்டிகை நாள் மாதிரி வாரது.
அப்போ வரும்போது இங்க பாதி ஆராதனை முடிஞ்சிரும். எப்படி இருக்கும்? நமக்கு இஷ்டமானதை செய்யறோமா, கர்த்தருக்கு இஷ்டமானதை செய்யறோமா? நம்ம யோசித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா, உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து, சொந்த பேச்சை என்ன செய்யக்கூடாதான்? பேசக்கூடாதான். நம்மளை பத்தி கூட நம்ம பேசக்கூடாது. நான் யோசிச்சு பார்த்தேன், இதை அநேக முறை வாசிச்சிருக்கேன், அநேக முறை நான் தியானிச்சிருக்கேன், அநேக முறை இதை சொல்லி இருக்கிறேன். ஆனாலும் இன்னைக்கு வாசிக்கும் போது என் மனசுல என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, சொந்த பேச்சை, நம்முடைய காரியத்தை கூட மத்தவங்க கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிறத நான் அன்னைக்கு தெரிஞ்சு கொண்டேன். அப்படின்னா யாரோட பேச்சை பேசணும்? கர்த்தருடைய பேச்சை மாத்திரம்தான் பேசணும். அன்னைக்கு கர்த்தர் உண்டு பண்ணின அந்த நாளிலே, அவர் பரிசுத்தமாக்கின அந்த நாளிலே அவருடைய பேச்சை மாத்திரம்தான் நம்ம பேசணும். அப்படின்னா என்ன? அவரை ஆராதிக்கணும், அவருடைய ஊழியத்தை செய்யணும், சுவிசேஷம் அறிவிக்கணுமா சுவிசேஷம் அறிவிக்க போகணும், வீடுகளை சந்திச்சு ஜெபம் பண்ண போகணுமா ஜெபம் பண்ண போகணும், அல்லது ஏதோ கிராமங்களுக்கு போய் சிறுவர் ஊழியம் நடத்தணுமா அதை நம்ம செய்யணும். அதுதான் கர்த்தருடைய பேச்சு, அதைத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படி செஞ்சு ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி செய்வேன், யாக்கோபின் சுதந்திரத்தினால் உன்னை போஷிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம சொல்றோம், நான் ஆண்டவரை தேடி எனக்கு என்ன பிரயோஜனம், எனக்கு என்ன கிடைச்சிச்சு, நான் எதுல முன்னேறி இருக்கேன், எதுல ஆசீர்வாதமா இருக்கேன், இருக்கிற மாதிரியே தானே இருக்கிறேன், என்ன என் வாழ்க்கையில உயர்வு நடந்திருக்கு. நம்ம ஆண்டவரை குறை சொல்லிட்டு இருக்கோம். ஆனா குறை யாருகிட்ட இருக்கு? நம்ம கிட்ட தான் இருக்கு. நாம கர்த்தருடைய பரிசுத்த நாளை, ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்கி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம் என்று சொல்லுகிறார். இன்னும் சங்கீதம் 122 நம்ம இப்படி வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்டதான ஒரு எண்ணம் நம்ம வாழ்க்கையில இருக்க வேண்டுமே தவிர தேவனுடைய நாளை பரிசுத்த குலைச்சலாக்குகிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. அடுத்ததாக ஒரு காரியத்தை நம்ம அங்க வாசிக்கிறோம். ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற மனுபுத்திரனும் பாக்கியவான். ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி, எந்த தீமையும் யாருக்கும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி யார் தன்னை காத்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்க பாக்கியவான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. முதலாவது நம்ம தியானிச்சோம், நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யணும். ரெண்டாவது, ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி அதை ஆசரிக்கணும். மூணாவது, எந்த ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்று நாம் தியானித்தோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும் போது இந்த பூமியிலே நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். ஏசாயா தீர்க்கதரிசி 58ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல வாசித்தது போல, பூமியின் உயர்ந்த இடங்களிலே அவர் நம்மை ஏறி இருக்கும்படி செய்து யாக்கோபின் சுதந்திரத்தினாலே அவர் நம்மை போஷிக்கிற கர்த்தர். இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாகவே பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களிலே நிறுத்த வல்லமையுள்ள அந்த தேவன் நிச்சயமாய் நம்மை கன்மலையின் மேல உயர்த்துவார் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பன் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்கிறவர்களாய், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கிறவர்களாய், அது மனமகிழ்ச்சி நாளென்று கர்த்தருடைய நாளென்று எண்ணி மகிமையாக எண்ணி அதன்படி வாழ எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. தகப்பனை, எந்த ஒரு பொல்லாப்பும் மற்றவர்களுக்கு செய்யாத ஒரு வாழ்வு வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. பூமியின் உயர்ந்த இடங்களிலே ஏறி இருக்கும்படி செய்கிற கர்த்தர், யாக்கோபின் சுதந்திரத்தால் போஷிக்கிற எங்கள் தெய்வம், அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால ஒவ்வொருவரையும் நிரப்பி நீங்க ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபை இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.